ரியல் எஸ்டேட்ல கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷத்துக்கு மேல ஒரு முன்னணி நிறுவனமா இருக்கிறது சாதாரண விஷயம் இல்ல. இந்த நிறுவனத்தோட பலம், வாடிக்கையாளரோட சந்தோஷம் ரெண்டுமே என்ன தெரியுமா? ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பிளானா இருந்தாலும் சரி, இல்ல மனை வாங்கி வீடு கட்டணும்னாலும் சரி, வாடிக்கையாளர்களுக்கு ரொம்பவே சாட்டிஸ்ஃபைடான ஒரு சர்வீஸை கொடுத்துட்டு இருக்காங்க. ரெரா டிடிசிபி அப்ரூவலோட ரொம்ப வேகமா டெவலப் ஆயிட்டு இருக்கக்கூடிய ஏரியாஸ்ல வீட்டு மனைகளை விற்பனை பண்றாங்க. ஆனா அதுக்கு உத்தரவாதம் வேணும்ல. டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே சரிபார்க்கப்பட்டு லீகல் ஒப்பீனியன் வாங்கி அதுக்கப்புறம் தான் டாக்குமெண்ட்டை கஸ்டமர்ஸ் கிட்டே ஹேண்ட் ஓவர் பண்றாங்க. இன்னைக்கு தேவையான ஒண்ணு, மனைகளை சுத்தி மரங்கள் இருக்கு, street lights, twenty four hours C C T V camera, security இருக்காங்க. அது மட்டும் இல்ல, கிரவுண்ட் வாட்டர் ரொம்பவே டேஸ்டா இருக்கு. இந்த மனைகளை சுத்தி எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன்ஸ் இருக்கிறது தான் இதோட பெரிய பிளஸ். ஸ்கூல்ஸ், காலேஜஸ், யூனிவர்சிட்டிஸ். இங்கேருந்து அஞ்சு நிமிஷத்துல ஏர்போர்ட், பத்து நிமிஷத்துல பஸ் ஸ்டாண்ட், பதினஞ்சு நிமிஷத்துல ரயில்வே ஸ்டேஷன். இவ்வளவு ஃபெசிலிட்டிஸ் இருக்கக்கூடிய இந்த இடத்துல குழந்தைங்க விளையாடுறதுக்கான பிளே ஏரியாவும் இருக்கு, அதுவும் டர்ஃபோட. அது மட்டும் இல்ல, இங்க ஒரு ஸ்விம்மிங் பூலும் இருக்கு. என்ன எட்டி பாக்குறேன்னு பாக்குறீங்களா? இந்த இடம் எங்க லொக்கேட் ஆயிருக்குன்னு சொன்னோம்ல, எட்டி பாக்குற தூரத்துல தான் திருச்சி புதுக்கோட்டை மெயின் ரோடே இருக்கு. இந்த இடம் லொக்கேட் ஆயிருக்கிறது எக்ஸாக்டா எங்கன்னா, நம்ம திருச்சி புதுக்கோட்டை மெயின் ரோட்ல பாரதிதாசன் யூனிவர்சிட்டிக்கு அப்படியே ஆப்போசிட்ல தாங்க லொக்கேட் ஆயிருக்கு. அது மட்டும் இல்ல, நம்ம பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்டையும் தஞ்சாவூர் பைபாஸையும் கனெக்ட் பண்ற ரிங் ரோடும் பக்கத்துல தான் இருக்கு. டிரைனேஜ் சிஸ்டம் எப்படி இருக்குல்ல, ரெயின் வாட்டர் டிரைனேஜ் சிஸ்டம் கூட சூப்பரா இருக்கு. இவ்வளவு ஃபெசிலிட்டிஸ் இருக்கக்கூடிய இந்த இடத்துல எப்படி மனை வாங்குறது, ரொம்ப காஸ்ட்லியா இருக்குமேன்னு யோசிக்கிறீங்களா? மினிமம் பத்து லட்சத்துல இருந்து உங்களோட முதலீட்டை நீங்க பண்ணலாம். ஆறுநூறு ஸ்கொயர் ஃபீட்ல இருந்து ரெண்டாயிரத்தி எட்நூறு ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் நீங்க மனைகள் விற்பனைக்கு இருக்கு. இந்த நிறுவனத்தோட வளர்ச்சிக்கு மிக முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? சேல்ஸ் முடிஞ்சதுக்கு அப்புறமும் கஸ்டமர்ஸ் கூட கனெக்ட்லேயே இருக்காங்க. இவங்களுக்கு ஒரு கனவு இருக்குங்க, என்ன தெரியுமா? அனைவருக்கும் வீடு.